வாழ்க தமிழ் வளரு கலை, என் கலை தாய்க்கு முதல் காணிக்கை. இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவுச்சி ஸ்கூல். இங்கே நான் நடிகர் எலிராஜ். இப்போ நம்மளோட சில்ட்ரன்ஸ் இதில் கலந்துக்கிறாங்க. இன்றைக்கி என்னென்னா குழந்தைங்களுக்கு வந்து வரையிறது, இந்த மாதிரி ஆர்ட் வரைகிறது, அதோடைய காம்படிஷன். இன்னைக்கு எல்லா குழந்தைங்களும் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இந்த மூணு கிளாஸ் சம்மந்தப்பட்ட சில்ட்ரன்ஸுக்கு வந்து நல்ல அருமையான ஒன்று விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல் the best. இன்னும் நிறையா அந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும். எல்லா குழந்தைங்களும் வந்து நல்லா பண்ணி வெற்றி பெறணும்னு சொல்லி இறைவனை வேண்டுகிறேன். உங்கள் நடிகர் எலிராஜ். மிகப்பெரிய ஓவியம்லாம் இதில் இருக்கு பாருங்க, தத்ரூபமாக இருக்காங்க பாருங்க. ம் ஓகே, குழந்தைங்களுக்கு இது ஒரு திறமையான ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு விஷயம் பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள் எல்லா குழந்தைங்களுக்கும். சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து அவுச்சி ஸ்கூலில் வந்து இன்றைக்கி வந்து ஓவிய போட்டி வச்சுருக்காங்க. இதில் என்னுடைய பொண்ணு தனுஷ்டி கலந்துக்கிறாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு குழந்தைங்க, மூணு குழந்தைங்க, இந்த மாதிரி எல்லா ஸ்கூல்ல இருந்தும் வந்திருக்காங்க இங்கே. அடுத்தது இன்னும் இருக்குது, நைன்த்து டென்த்து டுவெல்த்து அது வரைக்கும் வந்து இன்னொரு நாள் வைக்கிறாங்க. அது என்னைக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா குழந்தைங்களும் இதில் நல்லா பண்ணணும், நல்ல பேர் வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டுகிறேன். எல்லாம் உள்ள திருவண்ணாமலை சிவனை. ஓம் நமச்சிவாய சிவாய நம.